சிவனுக்கு திரிபுராந்தகன் என பெயர் வர காரணம் என்ன தெரியுமா? சிவன் மேல பக்தி இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திரிபுராந்தகன் என்பது சிவபெருமானுக்கு ஏற்பட்ட ஒரு புகழ்பெற்ற பெயர். இந்த பெயர் வருவதற்கு காரணமான புராணக் கதை மிகவும் சுவாரஸ்யமானதும் ஆன்மீகத்தின் ஆழமான அர்த்தங்களை கொண்டது. பழங்காலத்தில் மாயா என்னும் மகா அசுரனுக்கு மூன்று புத்திரர்கள் பிறந்தனர். தாரகாட்சன், வித்யுமாலன், கமலாக்ஷன். இவர்கள் மூவரும் மிகவும் தீவிரமான தவம் செய்தனர். இறுதியில் பிரம்மாவிடம், எங்களுக்கான மூன்று நகரங்களை தந்திட வேண்டும். அந்த நகரங்கள் அழிக்கவே முடியாதவையாக இருக்கட்டும். ஒரே நேரத்தில் யாராவது ஒருவன் மட்டுமே மூன்று நகரத்தையும் அழிக்க இயல வேண்டும் என்ற வரத்தை பெற்றனர். பிரம்மன் இதை அசாத்தியமான ஆசையாக கருதினார். ஏனெனில் மூன்று நகரங்கள் ஒரே நேரத்தில் ஒரே கோட்டையில் வரவேண்டும் என்பதே சாத்தியமற்றது என எண்ணினார். ஆகவே அந்த வரத்தை வழங்கினார். இவர்கள் உருவாக்கிய மூன்று நகரங்கள் தாரகபுரம், கமலபுரம், வித்யுன்மாலபுரம் என்பன விண்வெளியில் சுற்றின. பல ஆண்டுகள் கழித்து ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் மட்டுமே மூன்று நகரங்களும் ஒரே கோட்டில் வரக்கூடியதாக அமைந்தது. இந்த மூன்று நகரங்களில் இருந்தவர்கள் மிகுந்த ஆணவத்தில் மாந்தர்களையும் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தத் தொடங்கினர். தேவர்கள் மிகவும் சிரமப்பட்டு சிவனை அணுகினர். சிவன் விஷ்ணுவையும் பிரம்மாவையும் உடன் கொண்டு தன் ரதத்தில் ஏறி அவர்கள் நகரங்கள் ஒரே நேரத்தில் சுழலும்போது ஒரே அம்பால் அந்த மூன்று நகரங்களையும் அழித்தார். திரி என்றால் மூன்று எனவும், புறம் என்பது நகரம் எனவும், அந்தகன் என்பது அழித்தவர் எனவும் பொருள்படும். மூன்று நகரங்களை அழித்தவர் என்பதனாலேயே திரிபுராந்தகன் எனும் பெயர் சிவனுக்கு ஏற்பட்டது. இந்த கதை வெறும் புராண நிகழ்வாக மட்டுமில்லாமல் மனிதனுள் இருக்கும் மூன்று முக்கியமான பாசங்களை குறிக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை. இவை மூன்றும் ஒரே நேரத்தில் ஒருவருள் தோன்றும் போது அவற்றை அழிக்கக்கூடிய ஒரே சக்தி சிவனின் அறிவும் தியானமும் தான். ஆகவே திரிபுராந்தகன் என்பது சிவன் ஆன்மீக அந்தகாரத்தை அழிக்கும் உருவமாகவும் விளங்குகிறது.